கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
ஜோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். மத்தேயு 1:20. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நினைப்பவையெல்லாம் நிறைவேறுமென நம்பி வினைப்பயனை பெற விளைவது நிகரில்லாத ஒரு குற்றம். கனவை நனவாக்கும் போது நிம்மதி உருவாகிறது. கருவுற்ற மரியாவை காட்டிக் கொடுக்க மனமில்லை தூய யோசேப்புவுக்கு. கனவு மூலம் உண்மை அறிந்ததும் தான் நினைத்த நினைவுகளை மறந்துவிட்டு மரியாவை ஏற்றுக்கொள்கிறார். இது இன்றைய நற்செய்தி. சட்டத்திட்டங்களுக்கு மனச்சான்று மனிதநேயம் கிடையாது. ஆனால் சட்டத்திட்டங்களை கடைப்பிடிப்போருக்கு மனச்சாட்சி மனிதநேயம் உண்டு. திருமண ஒப்பந்தம் செய்து கூடி வாழும் முன்பே ஒரு இளம்பெண் கருவுற்றால் கல்லாலறிந்து கொல்லப்பட வேண்டும். இது ஜூத சட்டம். ஆனால் தூய யோசேப்பு மனச்சான்று அளவிலே மனிதநேயத்தின் பார்வையிலே மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பவில்லை. இது மனிதநேயம். மரியாவின் இகழ்ச்சியை அன்று யோசேப்பு விரும்பியிருந்தால் நாம் இன்று மீட்பரை இழந்திருப்போம். இன்றும் யார் யாரெல்லாம் பிறர் இகழ்ச்சியை விரும்புகிறார்களோ அவர்கள் இறைவனை இகழ்கிறார்கள். குடியை விரும்புகிறவன் குடும்பத்தை இழப்பது உண்மையல்லவா? இன்றும் நம்முடைய சொல்லால் செயலால் பலரை, பல நல்ல குடும்பங்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறோம். இகழ்ச்சிக்குள்ளாகும் பல இளம் பெண்கள் தற்கொலை செய்வது இன்று வாடிக்கையாகிவிட்டது. எனவே யாரையும் இகழாது, இகழ்ச்சியை விரும்பாது, இழிவாக பிறரை பேசாது, காட்டிக் கொடாமல் காலமெல்லாம் வாழ முற்பட வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் இறைவனை காண முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தருளும் ஆண்டவரே. இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும் ஆண்டவரே. நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தருளும். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.